திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே தண்டாங்கோரை கிராமத்தில் மாரியம்மன் கோவில் தெருவில் வசித்து வரும் ரத்தின மகன்கள் மோகன் மற்றும் ரமேஷ் ஆகியோர் உடன் பிறந்த சகோதரர்கள் ஆவர். இதில் அண்ணன் ரமேஷிற்கு திருமணமாகி 8 வயதில் ரிதன் என்ற மகன் உள்ளார். இந்த நிலையில் மோகன் மற்றும் அவரது அண்ணன் மகன் ரிதனை அழைத்துக் கொண்டு கொள்ளிடம் ஆற்றிற்கு குளிக்க சென்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக இருவரும் நீரில் மூழ்கியுள்ளனர். இதனை அறிந்த உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கொள்ளிடத்தில் மூழ்கியவர்களை சடலமாக மீட்டனர். இப்பகுதியில் கடந்த 5 ஆண்டுகளாக கொள்ளிடம் ஆற்றில் மணல் குவாரி செயல்பட்டு வந்தது. மணல் குவாரியில் அரசு நியமித்த அளவை விட அதிகமாக ஆழத்தில் பள்ளம் தோண்டி மணல் எடுக்கப்பட்டதால் அப்பகுதியில் பள்ளம் ஏற்பட்டது. இவர்கள் இறப்பிற்கு கொள்ளிடம் ஆற்றில் அளவுக்கு அதிகமாக மணல் அள்ளியதன் காரணம் என்கிறார்கள் அப்பகுதி மக்கள். தகவல் அறிந்த லால்குடி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று உடல்களை கைப்பற்றி லால்குடி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். ஒரே குடும்பத்தை சேர்ந்த இருவர் கொள்ளிடத்தில் மூழ்கி பலியானது இப்பகுதியில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.